திருப்பாவை 23வது பாசுரம். மாரிமலை முளைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறு மயிர் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் 29వ பாசுரம். பௌசு கலமுனும் குவ்வாம் பொடி நெஞ்சிலான் வீரியம் ஹொயே சிம்ஹம் ஹுடி ஜெல்பிலி ருஹவ விஸ்தவ சொகன் தீ தொழான் ஹுட்லி ஆங்கு பிளதீலி விலிஞ்சிலி கம்பீர்கன் ஹுடி கர்ஜனதீலி பராடவன் சொகன் நீலவர்ண பூல் சொகன் ரான் ஸ்ரீ கிருஷ்ணா நிகிலி அவி சிங்கார சிம்ஹாசனமு விசி அமேவே காரியமுன் களலி கிருபகிர்னோ.
ஸ்ரீமத் பகவத்கீதை ஸௌராஷ்டிர மொழியில் தினந்தோறும் JuttySunsNews Channel YouTube சேனலில் வெளிவருகிறது. தை 1 முதல் 2025 தை 1 முதல். நன்றி, வணக்கம்.